கர்த்தரின் சத்தம். கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, இந்த நாளிலும் கர்த்தருடைய சத்தத்தை நாம் கேட்போம். இரண்டு நாளாகமம் பதினெட்டு பத்து இப்படி சொல்லுகிறது. கெனானாவின் குமாரனாகிய சிதேக்கியா தனக்கு இருப்பு கொம்புகளை உண்டாக்கி இவைகளால் நீர் சீரியரை முட்டி நிர்மூலமாக்கி போடுவீர் என்று கர்த்தர் சொல்லுகிறார் என்றார். இங்க பாத்தீங்கன்னா அந்த கெனானாவின் குமாரனாகிய சிதேக்கியாவுக்கு ஒரு தீர்க்க தரிசனம் சொல்லுகிறார்கள். நீங்க அந்த முந்தின வசனத்தை நீங்க வாசித்தீங்கன்னா தெளிவா நமக்கு அங்கே புரிகிறது. அதுல வசனம் என்ன சொல்லுகிறது பாருங்கள். சகல தீர்க்கதரிசிகளும் சிதேக்கியா ராஜாவுக்கு இசைவாக தீர்க்க தரிசனம் சொன்னார்கள். அங்க மிகாயா என்று சொல்லக்கூடிய ஒரு ரியல் ப்ராஃபட் இருக்கிறார், உண்மையான தீர்க்கதரிசி. அவரை அழைத்து வர வேண்டும். அதற்கு முன்பதாகவே சில தீர்க்கதரிசிகள் சொல்லுகிறார்கள். இப்போ அவங்கெல்லாம் என்ன சொல்றாங்கன்னா சிதேக்கியாவுக்கு சாதகமா சொல்றாங்க. நீ சீரியரை எல்லாம் முட்டி நிர்மூலமாக்குவீர், கர்த்தர் வாங்கூட இருக்கிறாரு அப்படின்னு அவங்க சொல்லி போட்டாங்க. ஆனா இது உண்மையாகவே கர்த்தர் சொன்னாரா? இல்ல. அந்த தீர்க்கன் பொய்யினால், இக்காலத்துல நிறைய தீர்க்கதரிசிகள் பொய்யாய் சொல்லுகிறார்கள் அல்லவா, அதே போல இப்ப மிகாயாவை கூப்பிடுவதற்கு ஆட்களை அனுப்புகிறார்கள். நீ வந்து இப்படி இத்தனை பேரும் அந்த ராஜாவுக்கு சாதகமா சொல்லிட்டான், நீரும் உம்முடைய தீர்க்க தரிசனத்தை சாதகமா சொல்லும். பாருங்க, இதெல்லாம் நீங்க ஒழுங்கா வாசித்தீங்கன்னா தீர்க்கதரிசியை நோக்கி ஓட மாட்டீங்க. இதெல்லாம் வேதவசனம் இல்லாத காலத்துல நடந்த ஒரு காரியம். ரொம்ப கவனமாக வேதம் நமக்கு கற்றுக் கொடுக்கிறபடி நம்முடைய வாழ்க்கை முறைகளை நாம் தெளிவாக அமைத்துக் கொள்ள வேண்டியது மிகவும் அவசியமான ஒன்றாக இருக்கிறது. ஆனா மிகாயா என்ன சொல்லிட்டார், தேவன் என்ன சொல்றாரோ அதை தான் சொல்லுவேன் அவர். ஆனா மற்ற தீர்க்கர்கள் என்ன சொல்லிவிட்டார்கள், சாதகமா சொல்லிட்டார். அதனாலதான் வசனம் சொல்லுகிறது பாருங்கள், இருபத்தி ரெண்டாவது வசனத்திலே, கர்த்தர் பொய்யின் ஆவியை உம்முடைய தீர்க்கதரிசியின் வாயிலே கட்டளையிட்டார். பாருங்க, பொய்யின். ஆண்டவரே, நாங்க தீர்க்கதரிசிகளை கண்டு ஏமாந்துடக்கூடாது. சதனா நல்ல ஆண்டவரே, இந்த அருமையான வேளையிலும் தீர்க்கதரிசிகள் எப்படி ஏமாத்துறாங்க, நாங்க கவனத்தோடு எங்களை காத்துக்கொள்ள பலன் தாரும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென்.